வரலட்சுமி விரதம் சுமங்கலி பெண்களால் அனுசரிக்கப்படும் ஒரு முக்கிய விரதமாகும். இது ஆடி மாதத்தில் பௌர்ணமிக்கு முந்தைய வெள்ளிக்கிழமை அன்று கொண்டாடப்படுகிறது. இந்த விரதத்தின் ஒரு புராண கதையை பார்ப்போம். மகேஸ்வரி என்ற பெண் குண்டினியர் என்ற ஊரில் வசித்து வந்தாள். அவளுக்கு எல்லா செல்வங்களும் இருந்தும் ஏதோ ஒரு குறை அவளுக்கு இருந்தது. ஒரு நாள் லட்சுமி தேவி அவள் கனவில் தோன்றி, நீ வரலட்சுமி விரதம் இருந்தால் இழந்த செல்வங்கள் அனைத்தும் திரும்ப கிடைக்கும் என்று கூறினாள். அவ்வாறே அவளும் வரலட்சுமி விரதம் மேற்கொண்டாள். அவள் இழந்த செல்வங்கள் அனைத்தும் அவளுக்கு திரும்ப கிடைத்தது. இந்திரனின் மனைவியும் இவ்வாறே வரலட்சுமி விரதம் இருந்து இழந்த செல்வங்களை திரும்ப பெற்றாள் என்று புராண கதை கூறுகின்றது. இவ்விரதத்தை மேற்கொண்டால் செல்வ செழிப்பு, தீர்க்க சுமங்கலித்துவம் மற்றும் குடும்பத்தில் மகிழ்ச்சி ஆகியவை கிடைக்கும். மேலும் திருமணமாகாத பெண்களுக்கு திருமணமாகும். திருமணமான சுமங்கலிகள் கணவருடன் மகிழ்ச்சியுடன் வாழ்வர். விரதத்திற்கு முதல் நாளே பூஜைக்கு தேவையான பொருட்களை சேகரித்து வைத்துக் கொள்ள வேண்டும். அதிகாலை எழுந்து நீராடி பூஜை அறையை அலங்கரிக்க வேண்டும். கலசத்தில் புனித நீர் நிரப்பி தேங்காய், மாவிலை, பூக்கள் ஆகியவை வைத்து அலங்கரிக்க வேண்டும். லக்ஷ்மி தேவியை மனதார வேண்டி பூஜையை தொடங்க வேண்டும். பூஜையின் போது வரலட்சுமி தோத்திரங்கள், பாடல்கள் பாடி வழிபாடு செய்ய வேண்டும். பழங்கள், இனிப்பு கொழுக்கட்டை, வடை, பாயாசம் போன்றவற்றை நைவேத்தியமாக படைக்க வேண்டும். பூஜையின் முடிவில் சுமங்கலி பெண்களுக்கு மஞ்சள், குங்குமம், ரவிக்கை துணி, தட்சணை ஆகியவற்றை கொடுத்து ஆசீர்வாதம் வாங்க வேண்டும். பூஜை செய்ய சரியான நேரம் காலை 6:30 முதல் 8:45 வரை, மதியம் 1:20 முதல் 3:40 வரை, மாலை 7:25 முதல் 8:55 வரை. வருகின்ற வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் 8 அன்று வரலட்சுமி விரதம் வருகிறது. வரலட்சுமியின் அருளால் உங்கள் குடும்பமும் அனைத்து அருளையும் பெற இவ்விரதத்தை மேற்கொள்ளுங்கள்.